இனி இங்க பாஜக தான். பழனியில் சம்பவம் செய்த கமலேஷ் கண்ணன், எதிர்பாராத நேரத்தில் ஒன்றிணைந்த இளைஞர்கள். வழக்கமாக பழனியை பொறுத்தவரை திமுக அதிமுக கட்சிகளின் ஆதிக்கங்களே அதிக அளவு காணப்படும். உதாரணத்திற்கு திமுக அதிமுக கட்சி கூட்டங்களில் வைக்கப்படும் பேனர் கட்டவுட்டுகள் அங்கு உயரமாக காணப்படும். இந்த நிலை தற்பொழுது மாறி வருவதாக கள நிலவரம் சொல்கிறது. கடந்த 11ஆம் தேதி பழனியில் பாஜக இளைஞரணி சார்பில் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதில் இருந்தும் பாஜக இளைஞரணியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துள்ளனர். பழனியை சேர்ந்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் தலைமையில் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சிறப்பாக செய்துள்ளனர். பழனி முழுவதும் நூற்றுக்கணக்கான பிளெக்ஸ் பேனர்கள், கொடிகள் நிறுவப்பட்டுள்ளன. இது திமுகவிற்கு சற்று அலர்ஜியை கொடுத்துள்ளதாக பழனியின் சுற்று வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. மீண்டும் NDA கூட்டணியில் அதிமுக இணைந்து உள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு மிக பெரும் சக்தியாக தமிழக அரசியலில் உருப்பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கிரேன் மூலம் மாநில இளைஞரணி தலைவர் SG சூர்யாவிற்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பழனியில் திமுகவிற்கு மாற்றாக பாஜக மிகவும் வலுவாக உருவாகி வருவதை பாஜக இளைஞரணி நிரூபித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாஜக இளைஞரணியின் ஒற்றுமை, ஒழுங்கு, உற்சாகம் ஆகிய முக்கிய விஷயங்கள் கட்சிக்கான எதிர்காலத்தை மேலும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணனுக்கு வாழ்த்துக்கள் பெருமளவில் மேலிடத்தில் இருந்து வருகிறது. இதற்கான காரணமாக பார்க்கப்படுவது திமுக அதிமுக மட்டுமே கோலோச்சிய பழனியில் இன்று பாஜக வலிமையாக முன்னேறி வருவது இந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த வரவேற்பு மூலம் நிரூபித்துள்ளார் கமலேஷ் கண்ணன். ஒரு கட்சியின் அற்புதமான வளர்ச்சியே இளைஞர்களின் செயல்பாடு பொறுத்துதான் நிகழும் என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிய வருகிறது. இதன் மூலம் முருகப்பெருமான் குடியிருக்கும் பழனியில் இனி ஆன்மீக அரசியல்தான் எடுபடும் என தெல்ல தெளிவாக தெரிகிறது.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக கமலேஷ் சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் மிக சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை இங்கே செய்திருக்கிறார். நிச்சயமாக நாம் பாராட்டிதான் ஆக வேண்டும். இந்த கூட்டம் மிக மிக குறைந்த காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டம். நம்ம இளைஞரணி அறிமுக கூட்டம் சென்னையில் போடணும் அப்படின்னு ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க ஆரம்பிச்சோம். ஹால் கூட பார்த்து வச்சிருந்தோம். ஆனால் நாளைக்கு மாநில தலைவர் சுற்றுப்பயணம் போக இருப்பதால் அதற்கு முன்னாடியே அணிகளுடைய மாநாடை முடித்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது உடனடியாக நம்ம இந்த ஏற்பாடுகள் பண்ணோம். எப்படியும் இந்த மத்தியானம் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு எல்லாருமே வந்திருக்கணும். அதனால இந்த கூட்டத்தையும் இன்னைக்கே வச்சுட்டா 2 முறை உங்க எல்லாரையும் அலைக்கழிக்க வேணாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு இந்த கூட்டம் கொஞ்சம் அவசர கதியில ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுல ஏதாச்சும் குறைகள் இருந்தா